வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனலில் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது கண்கள் ஏன் அடிக்கடி துடிக்கிறது, என்ன காரணம் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். மன அழுத்தம் அதிக அளவில் இருக்கும் பொழுது அல்லது தூக்கம் கெடும் பொழுது கண்கள் துடிக்கும். கண்கள் வறட்சி அடையும் போதும் கண்கள் துடிக்கும். இதுதான் கண்கள் துடிப்பதற்கு முக்கியமான காரணம். உங்கள் கண்ணில் இமை திடீரென துடித்த அனுபவம் நேர்ந்ததுண்டா உங்களுக்கு? கண்ணின் மேல் இமை அல்லது கீழிமை படபடக்கும் என்றும் ஒரு சிலருக்கு தெரியும். இந்த துடிப்பு சில நொடிகள் மட்டுமே நீடிக்கக்கூடியதாக இருக்கும். அரிதாக மணிக்கணக்கில் துடிக்கக்கூடியதாகவும் இருக்கும். ஒரு சிலருக்கு நாள் கணக்கில் துடிக்கக்கூடியதாகவும் இருக்கும். அப்படி துடிப்பதற்கு என்ன காரணம்? கண் இமை துடிப்பதற்கு முக்கியமான காரணம் மன அழுத்தம் என்றே மருத்துவர்கள் தெரிவிக்கிறார்கள். அது மட்டும் அல்லாமல் தூக்கம் கெடுதல் அல்லது போதுமான தூக்கம் இல்லாமல் இருப்பதும் கண் வறட்சி ஆகியவற்றால் தான் கண்கள் துடிப்பதற்கு முக்கியமான காரணம் என்று மருத்துவர்கள் தெரிவிக்கிறார்கள். மது அருந்துவதாலும் சிகரெட் பிடிப்பதாலும் இமையின் உள்பக்கம் உறுத்தல் இருந்தாலும் கண் துடிப்பது நடக்கும் என்று மருத்துவர்கள் தெரிவிக்கிறார்கள். அதிக உடல் உழைப்பும் உள்ளவர்களுக்கும் புகைப்பிடிப்பது, தலை சுற்றுவதல் போன்ற உணர்வுகள் இருந்தாலும் மருந்து சாப்பிட்டு வந்தாலும் கண்ணில் துடிப்பு ஏற்படுவதற்கு காரணம் என்றும் மருத்துவர்கள் தெரிவிக்கிறார்கள். இப்படி இருந்தால் அவர்களுக்கு கண் துடிப்பு அதிகமாகவே வரக்கூடியதாக இருக்கும். பெரும்பாலும் வலி இல்லாமல் தான் இமைகள் துடிக்கக்கூடியதாக இருக்கும். இது ஆபத்தானது என்று பயப்பட தேவையில்லை. பல நேரங்களில் சிகிச்சை எதுவும் தேவையில்லாமல் தானாகவே இந்த துடிப்பு நின்றுவிடும். அது மட்டுமல்லாமல் மூளை மற்றும் நரம்பியல் குறைபாடுகள் காரணமாகவும் அரிதாக சிலருக்கு கண்கள் துடிக்கும் பிரச்சனை ஏற்படக்கூடும் என்றும் தெரியப்படுத்துகிறார்கள். மூளை நரம்புகள் பாதித்தாலும் கண் துடிப்புகள் ஏற்படும் என்று தெரியப்படுத்துகிறார்கள். கண்கள் துடிப்பது என்பது அநேகமாக எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றாக இருக்கும். அதாவது இடது கண் துடித்தால் நல்லது என்கிறார்கள். இந்த நம்பிக்கை ஒரு சிலருக்கு இருந்து வருகிறது. ஆனால் கண்கள் துடிப்பதற்கும் இது போன்ற நம்பிக்கைக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்கிறார்கள் மருத்துவர்கள். கண் துடிப்பது என்பது நம் கட்டுப்பாட்டை மீறிய செயலாகவே இருக்கிறது. கண்ணின் மேல் இமையில்தான் குறிப்பாக இந்த துடிப்பை உணர முடியும். இந்த கண் துடிப்பானது 1 முதல் 2 நிமிடம் வரை தொடர்ந்து துடித்துக் கொண்டே இருக்கும். அதாவது மருத்துவர்கள் கண் துடிப்பு என்பதை 3 வகையாக பிரிக்கப்படுகிறது. மிதமான துடிப்பு, தினசரி வேலை பளு, டென்ஷன், களைப்பு அதிகம் இருப்பதால் இவர்களுக்கு கருவிழியை சுற்றியுள்ள பகுதிகளோடு கண் இமைகளை சுற்றியுள்ள சவ்வையும் பாதிப்பதோடு எரிச்சலையும் உண்டாக்கக்கூடியதாக இருக்கும். சுற்றுச்சூழலில் உள்ள பாதிப்புகள், மாசுகளால் கண் துடிப்பு ஏற்படுவதற்கும் காரணமாக இருக்கிறது என்கிறார்கள் மருத்துவர்கள். நடுத்தர வயதினர் தொடங்கி முதியவர் வரை உள்ளவர்கள் அனைவருக்கும் இந்த பாதிப்பு வரக்கூடியதாகவே இருக்கும். கண்களை எப்பொழுதும் தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். கண்களை எப்பொழுதும் நீரை ஊற்றி சுத்தம் செய்து வைத்துக் கொள்வது நன்மை பயக்கும். இன்று நாம் இந்த பதிவில் தெரிந்து கொண்ட விஷயம் கண்களை பற்றியும் கண் துடிப்புகளை பற்றியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.